இன்று வலைத்தளங்களில் பரவி வரும் ஒரு வைரஸ் என்ன தெரியுமா? நடக்கும் விடயங்களை அதிகப்படுத்தி மிகைப்படுத்தி வெளியிடுவது. அது ஒரு செய்தியாக இருந்தாலும் தகவலாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் சற்றே மிகைப்படுத்தி விடுகிறார்கள். அது என்னென்ன விளைவுகளை ஏற்படுத்தும் என்று அவர்கள் சிந்திப்பதில்லை. ஆனால் அவற்றை காணும் நாம் எச்சரிக்கையுடன் அவற்றை பரப்பாமலும் அவற்றை நம்பாமலும் அதற்காக எதிர்வினை ஆற்றாமலும் இருப்பதுதான் நல்லது என்பதுதான் இன்றைய சிந்தனை. குறிப்பாக நடிகர், நடிகையர்கள், பிரபலங்கள், அரசியல்வாதிகள் இவர்களுக்கு விபத்து ஏற்பட்டு விட்டது அல்லது இவர்கள் நோய்வாய்ப்பட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி இருக்கிறார்கள் என்பதெல்லாம் மிகைப்படுத்தப்பட்ட சில செய்திகளும் வந்துவிடுகின்றன. இவற்றையெல்லாம் தவிர்க்க வேண்டும். சமுதாய அக்கறையுடன் செயல்படும் ஒவ்வொருவரும் இவற்றை தடுக்க வேண்டும். குறைந்தது இவற்றை நம்பாமல் இருக்க வேண்டும் என்பது இன்றைய வேண்டுகோள். நன்றி.